Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு மட்டுமல்ல நமக்கும் கட்டளையிட்டிருக்கிறார். நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேற காத்திருங்கள் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லும்போது ஏன் காத்திருக்க வேண்டும், எதுவரை காத்திருக்க வேண்டும், எதற்காக காத்திருக்க வேண்டும் என்ற சில கேள்விகள் நமக்குள் எழுகின்றது. கேள்வி நமது மனதில் எழும்பும் போதே நாம் படிக்கின்ற பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள பரிசுத்தவான்களும் நம்முடைய கண்களுக்கு முன்பாக வாழ்கிற கர்த்தருடைய பிள்ளைகளும் அவர்களுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேற குறிப்பிட்ட காலம் வரை காத்திருந்தார்கள் என்ற விடையும் வருகிறது. ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் வரை ஆபிரகாம் காத்திருந்தார். வாக்குத்தத்தத்தை சுதந்தரித்துக் கொண்டார். ஏசாவுக்கு பயந்து சென்ற யாக்கோபை கர்த்தர் சந்தித்து, நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் வரை யாக்கோபு லாபான் வீட்டில் காத்திருந்தான். சொப்பனத்தை கண்ட யோசேப்பு அது நிறைவேறும் வரை காத்திருந்தான். கர்த்தருடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உபதேசிப்பதற்காக நியாயப்பிரமாணத்தையும் கற்பனைகளையும் எழுதிய கற்பலகையை மோசேயிடம் கொடுக்க கர்த்தர் மோசேயை சீனாய் மலைக்கு வர சொன்னார். சீனாய் மலைக்கு வந்த மோசே கற்பலகையை பெற 40 நாள் மலையில் இரவும் பகலும் காத்திருந்தார். எலியா கர்த்தருடைய வார்த்தையின்படியே கேரித் ஆற்றண்டையில் காத்திருந்தார். கர்த்தர் தன்னை மீண்டும் அழைத்து கொண்டு போகும் வரை காத்திருந்தார். யோபு, கர்த்தர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன், எனக்கு மாறுதல் எப்போது வரும் என்றும் எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன் என்றும் யோபு காத்திருந்த போது கர்த்தர் யோபுவுக்கு இரட்டத்தனையான நன்மையை கொடுத்தார். தாவீது, கர்த்தாவே உமக்கு காத்திருக்கிறேன், என் தேவனாகிய ஆண்டவரே நீர் மறு உத்தரவு கொடுப்பீர் என்றும், கர்த்தாவே காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி உமக்கு காத்திருப்பேன் என்றார். கர்த்தரிடத்தில் காத்திருந்த தனக்கு கர்த்தரிடத்திலிருந்து பதில் கிடைத்து உயிர் தப்பி மீண்டும் யூதாவுக்கும் இஸ்ரவேலுக்கும் ராஜா ஆனதால் கர்த்தருக்காய் பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார் என்றும் சொல்கிறார். மேலும் உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திட மனதாய் இருந்து கர்த்தருக்கே காத்திரு. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் திடமனதாய் இருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார் என்றார் தாவீது. நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று சாலமோன் தன்னுடைய நீதிமொழிகள் புத்தகத்தில் எழுதியுள்ளார். கர்த்தருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். அவர்களோ புது பலனடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார். எங்களோட உமக்கு இருக்கிற உடன்படிக்கை அபத்தமாகாதபடி எங்களை நினைத்தருளும் தேவனே, நாங்கள் உமக்காக காத்திருக்கிறோம் என்று எரேமியா தீர்க்கதரிசி ஜெபித்தார். கர்த்தர் உடனே பதில் கொடுத்தார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்கள், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அனைவருமே கர்த்தருக்காக காத்திருந்து ஜெயத்தை பெற்றுக்கொண்டார்கள். கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும், அவன் வெட்கம் அடைவதில்லை, அவன் பாக்கியவான் என்று தாவீதும், சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தரே, நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக சொல்லியிருப்பதால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாம் எந்த அழைப்பில் அழைக்கப்பட்டோமோ, எதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டோமோ, நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய சித்தமும் திட்டமும் நோக்கமும் வாக்குத்தத்தமும் வார்த்தைகளும் தரிசனமும் சொப்பனங்களும் நிறைவேறும் வரை காத்திருக்க வேண்டும் என கட்டளையாக கொடுத்திருக்கிறார். எனவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்காகவும் அவருடைய வார்த்தைக்காகவும் வாக்குத்தத்தங்களுக்காகவும் காத்திருப்போம், பாக்கியவான்களாயிருப்போம். கர்த்தருடைய கரத்தின் கிரியைகளுக்காக காத்திருக்கிற நாம் நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பாக ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய், உம்முடைய இரக்கத்தை பெற்றவர்களாய், உம்முடைய கிருபையை பெற்றவர்களாய், சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஜெயத்தோடு வாழ காத்திருக்கிற கிருபைகளை கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.